வணக்கம் நண்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே சிம்மராசியோட அதிபதி ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன்கிறதால ராஜாவுக்கே உரிய குணங்கள் தான் உங்ககிட்ட அதிகம் இருக்கும். சிம்மராசிக்காரங்க மகம், பூரம், உத்திர மாதிரி நட்சத்திரங்களை கொண்டவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க சிங்கத்தை அடையாளமா கொண்டதால சிங்கம் மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது எதற்குமே துணிந்து செயல்படக்கூடிய திறமை கொண்டவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிம்மராசியில பிறந்தவங்க பேச்சா இருந்தாலும் சரி, நடவடிக்கை இருந்தாலும் சரி, ஒரு வீரம் கம்பீரம் வெளிப்படும். இவங்க அழகாகவும் அறிவாகவும் இருப்பாங்க. எல்லா விஷயத்திலும் அதிக கோவப்படுவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு முன் கோபம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி கோபம் இருக்கிற இடத்துலதான் குணமும் இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ கூடவே குணமும் இருக்கும். இவங்க ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டா அதை நடத்தி காட்டணும்னு செயல்படுவாங்க. அதாவது எந்த விஷயத்திலுமே முன் வச்ச காலை பின் வைக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த ராசிக்காரங்க சிந்தனையா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, சொல்லா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலுமே ஒரு வேகம் இருக்கும். இவங்களுக்கு யாருமே எதுவுமே குறை சொன்னாலும் துரோகம் செஞ்சாலும் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க எதிரிகளை கூட மன்னிச்சிருவாங்க, ஆனா துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க. இவங்க அழகான வட்டமான முகத்தையும் அழகான கண்ணையும் உடலுக்கு தகுந்த உயரத்தையும் கொண்டிருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க படிக்கிற படிப்புக்கும் தகுந்த வேலையில் இருக்க மாட்டாங்க. இவங்க படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. அன்பும் பணிவும் மரியாதையும் கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொண்டது மூலமா அந்த விஷயங்களை சிறப்பாக செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்தியடைய செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், அதே மாதிரி ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பலவித எதிர்ப்புகளையும் சிரமங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த முப்பது நாட்களும் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, நீங்க பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நல்ல வளர்ச்சி காண முடியக்கூடிய மாதமாக தான் இருக்குது. நீங்க தொழில புதிய உத்திகளை தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இந்த மாசத்துல அதிகம். இந்த மாசம் ஆரம்பத்துல தனிப்பட்ட வாழ்க்கையில முந்தைய காலகட்டங்கள்ல பல சிரமங்களை சந்திச்சிருப்பீங்கனாலும் இந்த மாசத்தோட இரண்டாவது பகுதியில அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெருகும், கூடவே ஆறுதலும் கிடைக்கும். திருப்திகரமான மனநிலைமை தான் இந்த மாசங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இருந்தாலுமே நீங்க பொறுமையை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா பல வெற்றிகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வழக்கமான நடவடிக்கைகளை மட்டும் ஈடுபடுங்க, மாற்றம் எதுவுமே செய்யாதீங்க. அதே மாதிரி நிதி நிலைமைன்னு பாக்குறப்ப உங்களுக்கு இந்த மாசத்துல நல்லா தான் இருக்குது.
வருமானத்தை பெருக்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல எழும். முயற்சிகள் இழப்புகள் அளிக்குங்கிறதால அதை தள்ளி போட பாருங்க. தொழில் செய்யறவங்களா இருக்கிறவங்க உங்களுடைய தொழில முன்னேற்றத்தை உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி சட்ட சிக்கல், வீடு, நிலம், வாகனம், சொத்து வாங்குறத இந்த மாசத்துல பரிந்துரைக்கப்பட்ட விஷயமா சொல்லப்படுது. சொத்தை வித்து பணத்தை பெறத்துக்கு இந்த மாசம் கொஞ்சம் அனுகூலமா இருக்குது. சகோதர சகோதரிகள், பிற ரத்த உறவு, பிற குடும்ப உறுப்பினர்களோட உறவு பிரச்சனை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதால உணர்ச்சி வசப்படாம இருக்கிறது நல்லது. மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆற்றல் காரகன், ஆன்ம காரகன் சொல்லக்கூடிய சூரியன், ஞான மோட்ச காரகன் சொல்லக்கூடிய கேது, இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு இயல்பாவே தெய்வ அருள்ங்கிறது எப்போதுமே இருக்குது. மத்தவங்களை வழிகாட்டக்கூடிய பொறுப்பு தானாவே உங்களுக்கு வந்து சேரும். பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்து உங்க நிலையில மாற்றங்கள் உண்டாகக்கூடிய மாதமா தான் இருக்குது. உங்க ராசிநாதன் சூரியன் பாகிஸ்தானத்துல உச்சம் பெறதால திடீர்னு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், வியாபாரம் தொழில விரிவு செய்யக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள போறீங்க. வெளியூர்ல புதிய கிளைகள் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால குடும்பத்தை விட்டு விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் ஒரு சில பேருக்கு ஏற்படும். இது வரைக்கும் பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்த குரு பகவான் உங்களுக்கு பாதுகாப்பா இருந்து எல்லா விதமான சங்கடங்களும் இருந்து விடுவிக்கிற நிலையை மே ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்க இருக்கிறதால கவலையை விடுங்க. பணியாளர்கள் கவனமா செயல்படுறது இந்த காலகட்டத்துல அவசியமா இருக்க விஷயமா பார்க்கப்படுது. வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில இருக்குது. புதுசா முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி பலமுறை யோசிச்சு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு பலமுறை யோசித்து செய்யறது தான் நல்லது. சனி பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால வாழ்க்கை துணையோட கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். நட்பு வட்டத்திலையும் தேவையில்லாத பிரச்சனை உருவாகலாம். அதனால எச்சரிக்கையா இருந்துக்குங்க. பேச்சுலையும் கவனமா பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போக பாருங்க. கேது பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால குடும்பத்தினரோட அனுசரிச்சு போகிறது மூலமா பல சங்கடங்களை உங்களால போக்கிக்க முள்ள முடியும். சுக்கிரனோட சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால உங்களுக்கு பொன், பொருள் இந்த மாதிரியான சேர்க்கை இந்த மாசத்துல ஏற்படும். பண வரவு கூட திருப்தி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. புதன் பகவானோட சஞ்சார நிலையால ஒரு சில பேருக்கு புதுசா சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும், பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்துல கவனமா செயல்பட்டீங்கன்னா பல வகையிலும் நன்மை ஏற்படும். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போக பாருங்க. பல நெருக்கடிகள் இதனால நீங்கும். நட்பு விஷயத்திலையும் நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கிறது தான் அவசியம். வார்த்தைகளை கவனமா உபயோகப்படுத்த பாருங்க. இல்லைன்னா வார்த்தை வழியே கூட தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்திட்டு வர்றது தான் நல்லது. விவசாயிகளா இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல விளைச்சல்ல கவனம் செலுத்தினீங்கன்னா எதிர்பார்த்த வருமானம் உங்களால பெற முடியும். அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்கார அன்பர்கள் எதிர்பார்ப்பு எல்லாம் கொஞ்சம் இழுபறிய முடியக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. இந்த காலத்துல ஒவ்வொரு செயலுமே நீங்க யோசிச்சு செய்யறதா நல்லது. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கும் புதுசா ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படும். மாணவர்களா இருக்கிறவங்க குலதெய்வ வழிபாட்டுல படிப்புலையும் செஞ்சுட்டு வாங்க, குலதெய்வ வழிபாட்டையும் செஞ்சுட்டு வாங்க.
படிப்புல கவனம் செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி இந்த மாசத்துல கிடைக்கும். அதே மாதிரி நீங்க விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா பல சங்கடங்கள் மறையும். மேலும் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு களத்திரக்காரகன், கலைக்காரகன், அதிர்ஷ்டக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன், ஆன்மகாரகன் சொல்லக்கூடிய சூரியன் இவங்களோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் எப்போதுமே இருக்குது. எடுத்த காரியத்தை வெற்றியாகக்கூடிய வல்லமை இருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்து நீங்க எதிர்பார்த்த நன்மை தரக்கூடிய மாதமா தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் சஞ்சார நிலையாலையும் ராசிநாதன் பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதாலையும் இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். புதுசா முயற்சி செஞ்சீங்கன்னா அது வெற்றி பெறும். வெளியூர் பயணம் கூட லாபத்துல முடியினாலும் பணியாளர்கள் பணியில கவனமா இருந்துட்டு வர காலமா தான் இருக்குது. சில பேருக்கு மேலதிகாரிகளோட கண்டிப்பு ஆளாக நேரலாங்கிறதால எச்சரிக்கையா இருந்துக்கங்க. உங்க வேலையை கன கச்சிதமா செஞ்சீங்கன்னா மத்தவங்க கிட்ட இருந்து பேச்சு விழாது. மாதத்தோட பின்பகுதியில குரு பகவான் இடம் மாறுறதால நெருக்கடிகள் இருந்த சூழ்நிலையெல்லாம் மாறி தேவையான பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு நல்ல பயன்கள் ஏற்பட போகுது. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதால எதிர்பாராத பிரச்சனை உங்களை தேடி வரலாம். கும்ப சனியால குடும்பம் நண்பர்கள் மூலமாவும் சங்கடங்கள் தோன்றலாங்கிறதால இந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்குங்க. இந்த காலகட்டத்துல மனசுல குழப்பம் அதிகரிக்கும். நல்லா பழகி வந்தவங்க கூட உங்களை விட்டு விலகி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கூடுதல் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி மனக்குழப்பத்திலிருந்து விடுபடணும்னு நினைச்சீங்கன்னா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி வியாபாரத்துல தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாலையும் இந்த காலகட்டங்களை மட்டும் நீங்க கூடுதல் கவனம் செலுத்துறது அவசியம். பெண்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட முன்பகுதி சாதகமா தான் இருக்குது. பின்பகுதி மாதங்கள்ல பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் ஏற்படலாம். அதனால சேமிக்கிற பழக்கத்தை வளர்த்தப்படுத்தி கொள்ளுங்க. குடும்பத்துல இந்த காலகட்டங்கள்ல நிம்மதி கண்டிப்பா இருக்கும். உடல்ல இருந்துட்டு இருந்த சங்கடம் எல்லாம் இனி விலகும். நோய்களால சிகிச்சை பெற்று வந்தீங்கன்னா அதுவும் சரியாகும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்துல மத்தவங்களும் அனுசரிச்சு போறதால எதிர்மறை சிந்தனைக்கு இடம் தராம இருக்கிறதால பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். விவசாயிகளா இருக்கிறவங்க விவசாய பணியில கவனம் செலுத்திட்டு வரது நல்லது. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட முற்பகுதி யோகமா தான் இருக்குது. மாணவர்களுக்கு மேற்படிப்பு கனவு நிறைவேறக்கூடிய வகையில இருக்குது. அதே மாதிரி நீங்க மகாலட்சுமியை வழிபட்டு வந்தீங்கன்னா மனசுல இருக்கக்கூடிய கவலை எல்லாமே தீரும், மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். உத்திரம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு பெருமைக்கும் பேரொளிக்கும் அனைத்து சக்திகளுக்கும் காரணம் சொல்லக்கூடிய சூரியனோட நட்சத்திரத்திலையும் ராசியிலும் பிறந்தவங்களுக்கு செல்வாக்குங்கிறது எப்போதுமே இருக்குது. பிறக்க போகிற இந்த சித்திரை மாசத்துல நட்சத்திர ராசிநாதன் பாகிஸ்தானத்துல உச்சம் அடைகிறதால கடந்த மாசத்துல இருந்து நெருக்கடிகள் பலவையும் சந்திச்சு வந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த மாசத்துல விலக ஆரம்பிக்கும். தொழிலை விரிவு செய்வீங்க. வியாபாரத்துல போட்டியாளரால ஏற்பட்ட சங்கடத்தை விளக்குவீங்க. பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கும். மாதத்தோட முன்பகுதியில குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இனி வருஷக்கட்டு நிற்கும். விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புனாலும் பின்பகுதியில குரு பகவான் ஜீவனஸ்தானத்துல பயிற்சியாகத்தால கொஞ்சம் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றலாம். குடும்பஸ்தானத்துல சந்தரிக்கக்கூடிய கேதுவால நெருக்கடிகள் குரு பகவான் பார்வையால விலகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுத்தி தருவாரு. போட்டியாளர்களோடு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் இந்த காலத்துல நீங்கும். இந்த காலத்துல குடும்பத்தினர், வாழ்க்கை துணை இவங்ககிட்டெல்லாம் நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது.
அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க வார்த்தைகள்ல கவனமா இருங்க. இது வரைக்கும் இருந்த செல்வாக்குல மாதத்தோட பின்பகுதியில கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். பெண்களா இருக்கிறவங்க எந்த ஒரு செயலுமே அவசரம் காட்டுறது சங்கடத்தை ஏற்படுத்தலாம். சப்தமஸ்தான சனியால பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது அவசியம். புதிய முயற்சியை யோசிச்ச பின்னாடி ஈடுபட பாருங்க. பணியாளர்கள் மேலதிகாரிகளோட கோபத்துக்கு ஆளாகலாம். உடல் பணிபுரியறவங்க எதிராக மாறலாங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். விவசாயிகளா இருக்கிறவங்க விளைபொருளுக்கு எதிர்பாராத விலை கிடைக்கிறதுல கொஞ்சம் இழுபறியா தான் இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க மேல் படிப்புக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். அதே மாதிரி நீங்க அதிகாலையில சூரியனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பமும் நிறைவேறும், வாழ்வும் வளமா மாறும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.